நான் டென்னுக்கு வந்துடுவேன் இன்னைக்கு என்ன பச்சினோ ஒரு நல்ல காரியத்துக்கு பதினொன்றரை மணிக்கு என் மனைவி நானும் கையில் நிற வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது இல்லாட்டி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமாக போக வேண்டிய ஒரு சூழலெலாம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் பேச அழைக்கப்படும் என்பதை நல்ல தெளிவாக நான் சொல்லியிருந்தேன் இல்லாட்டி நான் அந்த ஃபங்க்ஷன் இறுதி வரை இருக்கிறவன் நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அதனுடைய பத்திரிகை முன்படுவே அங்கிருந்து இங்கே வந்தவன் நான் என்பது மாதிரி இப்படி சார் சினிமா ஃபங்க்ஷன்லாம் இப்படி தானே சார் இருக்கும் அப்படின்னீங்க அது நான் வருத்தப்படல ஏன்னா வாசகர் வந்து வருத்தப்படாத ஒரு கேரக்டர் இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் ஸ்ரீ கணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ இட்ஸ் ரியலி ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் தட் ஐ பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து சித்தார்த்து கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாதிரி உள்ள பஞ்ச மாதிரி இருக்கலாம்னு சொல்லி ராம் நான் சொன்னாங்க பஞ்சு மாதிரி உள்ளம் இருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல

இட்ஸ் ரெலவென்ட்ன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாக படம் சென்று அடைந்து சொன்னால் அது பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த நான் சொல்லிக்கிறேன் பல படங்கள் போய் ரீச்சை ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கு சொல்றேன் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷன் அந்த கதை சொல்லும் போது எனக்கு நிறைய இருந்தது இங்கே எல்லாரும் பேசும்போது ஏழை மணக்காரன் நடுத்தரவர்கள் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னாங்க உண்மைதான் அந்த வீடு எல்லாரையும் கட்ட முடியுமான்றது தெரியாது அது கனவாகவே இருந்து மறைந்து கொள்வாங்க இது வந்து எப்படி எல்லாருமே வீடு கட்டணும்னு ஆசை இருக்காங்கன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு தான் என்ன ஆடை வீட்டில் இருந்தாங்க சொந்த வீட்டில் இருந்தாங்க ஒரு வீடு இருக்கு அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுவேன் அப்படி நினைக்கின்ற காலம் கூட உண்டு நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க என்ன சார் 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 வீடு விற்கிறீங்களான்னு கேட்டாங்க சரி வீடு விற்கிறேன் விற்கல அந்த வீடை வந்து பெருசாக எரிச்சு கட்டுறேன் இது கூட தெரியாத வீடை விற்கிறீங்கன்னு கேட்டாங்க வீடில் வந்து ஒரு செட்டிமெண்ட் அட்டாச் பண்ணி இங்கே வந்து சொல்லியிருக்காங்களா அப்கோர்ஸ் இட் பில்ட் அ ஹோம் அது முதல் முறையாக உழைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையை பெருமையாக பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கும் இருக்கணும் இருக்கணும் வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடு கிடையாது ஆனால் நான் கேட்ட ஒரே கேள்வி சரி இது வந்து ரீச் ஆகுமா எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா இல்லாட்டி சம்பாதிச்சு நல்லா இருக்கணும் குழந்தைங்க நல்லா இருக்கணும் வருங்காலம் நல்லா இருக்கணும் சேமிச்சு வைக்கணும்னு நினைப்பாங்க வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா இந்த ஒரு கேள்வி தான் வந்து ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து

ஆனால் எதிரும் ஒரு படம் ஒத்துக்கிட்டாரு தேவை நீந்தை வந்து தயாரிக்க நானும் சித்தர் அடிக்கிறத ஒப்புதல் தளித்து விட்டோம் ஆனால் படம் வர நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன் நான் டைரக்டர் தான் கேட்டாங்க ஸோ இங்கே படத்தை வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி வைத் பக்கத்தில் சைத்ராபான்னு கேட்டாங்க சரத் என்ன கண்ணில் கண்ணீர் வந்து போல் தெரியுதுன்னு சொன்னாங்க கண்ணீர் வந்து போல் தெரியவில்லை உறுமையாக கண்ணீர் வந்தது தான் என்னோட சோ இமோஷனல் டு லுக் அட் தி த்ரீ டிஸ்க் எடிட்டர் பேசிட்டு இருந்தாங்க அண்ட் டி கே சித்தன் வர்க் வித் இனிஷியலி இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோடு மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம் ஏன்னா குடும்பம் தான் மெயின் ஸ்ட்ரென்த் அது டிஸ்இன்டிகிரேட் ஆகிற எந்த ஒரு சூழலும் தாய் தந்தையை ஒற்றுமையாக வைத்திருப்பதை மிக மிக கடினம் இந்த